அழகு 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 விடாதப்பா விடாத. அழகு அழகு செம செம. வயக்கட்டுங்களா வயக்கட்டுங்களா வயக்கட்டுங்களா. அந்த மாட்டுக்கு ஒரு டிவி டேபிள் தொட்டு பாரு. அழகு பறவை சைக்கிள் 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 போற மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அன்பு தம்பி இப்ராஹிம் வழங்கும்
செம்ம பறவை.
ஒரு மணி நேரம்
அழகு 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 சூப்பர் சூப்பர். அழகு அதுல இருக்கிறா அதுல இருந்திருக்கிறா
அழகு கொஞ்சம் ஆழமரத்தான் இங்க நிக்காதீங்க.
அழகு அழகு வெள்ளக்கோட்டில போய் சுத்துதியா மாடு. வாயா மாடு கைத்தோட வருதியா கைத்தோட வருதியா விட்டுருங்கயா.
கயத்தோட போகுது.
நல்ல உத நல்ல சுட்டு. ஆறு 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 அழகு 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 தொட்டு பாரு. செமட்டை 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 செமட்டை. சைக்கிளையா சைக்கிளையா தொட்டு பாரியா சைக்கிளையா தொட்டு பாரியா சைக்கிள். மாடு வெற்றி மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு
அழகு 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 தொட்டு பார் தொட்டு பார் தொட்டு பார். ஆம்பளை சிங்கா தொட்டு பாரு தொட்டு பாரு தொட்டு பாரு. சிங்கமா
தொட்டு பாரு.
டிவி மாடு போயிருச்சாப்பா.
முன்னாள் முப்பெரும் துறை அமைச்சர் இரா விஸ்வநாதன்,
சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு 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 அழகு. குத்து ஏறுறா குத்து ஏறுறா. வரக்கூடிய காளைக்கு மிக்சிப்பா.
ஏய், தயவு செய்து மாட்டுக்கார வெளியே போயிருப்பா.
இந்த காளைக்கு ஒரு மிக்சி.
ஏய், மாட்டுக்கார
அழகு அழகு. இந்த காளைக்கு ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர் மாடுப்பா சூப்பர் மாடுப்பா. நல்ல பெருசா போடுங்கப்பா. ஒரு ரெண்டு பெருசா சேர்த்து போடுங்க மச்சான்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை எஸ்பிஎம் குரூப் ஆண்டிச்சாமி கோயில் காரா.
ஒரு டிவி ஒரு டிவி ஒரு டிவி டேபிள போட்டு விடுவாங்க மாடுக்கு. போன மாடுக்கு ஒரு டிவி டேபிள போடுங்கப்பா. அழகு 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 சொல்றா அழகு சொல்றா அழகு சொல்றா அழகு சொல்றா.
அழகா வளையங்குளம் முருகன் வழங்க ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடா சூப்பர் மாடா.
வளையங்குளம் முருகனை வழங்க ஒரு சைக்கிள்.
சைக்கிள் தொட்டு பாரு, புடிச்சு பாரு.
வளையங்குளம் முருகன் வழங்க ஒரு சைக்கிள்.
சைக்கிள் நிக்கிற மாட்டை புடிச்சு பாரு.
ஒரு மாட்டை சூப்பர்
தொட்டு பாரு.
அலசுடா அலசுடா
நலம் விடுதலை நலம் பரிசு உண்டு. அழகு அழகு. கட்டு கட்டிப்பாரு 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 கட்டிப்பாரு.
கட்டு
கட்ட மாட்டேது. ஒரு மாடுப்பா. அழகு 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 சூப்பர். அழகு சூப்பர் சூப்பர். அந்த அழகும் ஒரு குத்துவிளக்கு தம்பி. கொம்ப பிடிக்காம பிடிங்க கொம்ப பிடிக்காம பிடிங்க. அழகு அழகு. அடுத்த வீரர் அழகு அழகு. ஆ சூப்பர் சூப்பர். மரவட்டி பிரகாஷ் மாடுப்பா. அழகு அழகு. சைக்கிள் சைக்கிள் தொட்டு பாரு தொட்டு பாரு.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள் இறங்கு. அழகு அழகு அழகு. தொட்டு பாரு. புடிக்க புடிச்சு பாரு. அழகு. மாடு மாடு பிடிக்கவே இல்லை தம்பி. அழகு செம சூப்பர் சூப்பர்.
வினோத் கோவில்பட்டி மதுரை ஒரு ஸ்டீல் கட்டில் சின்ன காலை காளவாசல்
நல்ல விட்டுறாத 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 விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடியா அவர்களுக்கு நல்லமணி காந்தி அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று அவருக்கு பொன்னாடை போட்டு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடு கோயில் சாமி மாடுப்பா. அழக தொட்டு பாரு. சைக்கிள் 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 தொட்டு பாரு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. புடிச்சு பாரு. சைக்கிள் சைக்கிள் சூப்பர்.
அவருடன் வந்திருக்கும் அனைவரையும் எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அழகு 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 அழகு. நல்ல வா வா வா. மாடு புடி மாடு. தொட்டு பாரு தொட்டு அங்க இருக்க அப்புறம்
மணிக்கவுண்டர் மாடு, மணிக்கவுண்டர் மாடுப்பா.
மாடுப்பா மாடுப்பா இந்த மாடுக்கு அழகு அழகு கொம்ப பிடிக்காம போடாரு.
பத்து L E D T V Wilson M B A Matha agency Vedasandur ஐந்து எல்இடி டிவி.
அழகு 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 மதுரை மாவட்டத்தில் பரிசு கொடுங்க. அழகு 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 அழகு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேரு.